இவர்கள் செஞ்சிருக்க வேண்டிய ஃபோக்கஸ் திமுக முன்னிறுத்தி தவெகவுக்கு தேவையில்லாமல் செய்ய, தவெகவை எதிர்ப்பதல்ல. தவெக உங்களை பத்தி பேசும்போது நீங்க வந்து கூனி குறுகி கூட்டணி வச்சுட்டு இருக்கீங்க, அடமானம் வச்சுட்டு இருக்கீங்க, மத்திய பாசனம் யார் நீ இதை பத்தி பேசுறதுக்குன்னு அன்னைக்கு அடிச்சிருக்கணும்.
மதுரையில பேசின அன்னைக்கு.
ஒவ்வொரு நாளும் பேசுற அன்னைக்கு, கொள்கை எதிரின்னு சொன்ன அன்னைக்கு, விக்கிரவாண்டி வீசாலையில மாநாடு போட்ட அன்னைக்கு, கொள்கை எதிரியாவா உங்க கொள்கை பேசி எங்க கொள்கை பேசணும்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் ஒருத்தர் கூட்டு பேசி பேசுற தாவேக்கால யாரா ஒருத்தர் வாங்க எங்க கொள்கை பத்தி பேசுங்க, யாரா இருந்தாலும் சரி, திரு விஜயில இருந்து கீழே இருக்கக்கூடிய மாவட்டத்தில் வரைக்கும் வாங்க தவெக கொள்கை பாஜக கொள்கையும் பேசுவோம், கொள்கை எதிரி நான் கட்சி கலைச்சு போயிறேன்னு சவால் விட்டுருக்கணும். என்ன கொள்கையை பத்தி பேசுறீங்க? அஞ்சலை மால் பத்தி அந்த கட்சியில யாரா ஒருத்தர் 4 பேர் பேசுறது நான் கேட்டுறேன். நான் வேலுநாச்சியார் வரலாறு யாரா ஒருத்தர் சொல்லிட்டு என்ன பார்ப்போம். ஒவ்வொரு சமூகத்திலும் ஒருத்தர் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்க வந்து நான் கொள்கை கொள்கை எல்லாரும் கொள்கைனாங்களா? ட்ரிபிள் தலாக்கு தானே வகுப்புக்கு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணாரு அண்டன் ஆனந்துடைய கொள்கை தெளிவு தான் தெரிஞ்சது எல்லாருக்கும். என்னங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்கன்னா வக்புக்கு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. வக்புல என்னங்க பிரச்சனை? நிறைய பிரச்சனைங்க. அது என்ன நிறைய இருக்குங்க, நிறைய பிரச்சனை இருக்குங்க, தெரியாமல் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அப்படின்றாரு. ஏங்க என்ன பிரச்சனை கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லையே அவர்.